கிரிஞ்சா இருக்கா? உன்னை சொல்லி குத்தம் இல்லை, அடுத்தவன் ஃபீலிங்ஸை கிரிஞ்சா பார்க்கறது தானே இப்போ ட்ரெண்டே.
Welcome to M T G stories. இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, Pradeep Ranganathan ஓட Dude Review தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். அதான் இந்த படத்துக்கு சுத்தமாக எக்ஸ்பெக்டேஷன் இல்லை. ட்ரைலர் கட்டும் மோசமாக இருந்துச்சு, படத்தோட சாங்ஸ் அதுக்கு மேலே மோசமாக இருந்துச்சு. சரி படம் தேர்வது அவ்வளோதான் முடிஞ்சு போச்சு, ட்ரோல் மெட்டீரியலாக மாற போகுதுன்னு நினச்சி தான் உள்ளே போய் போனேன். படத்தோட ஹியூமர் அங்கங்கங்க அழகாக ஸ்கோர் பண்ணிக்கிட்டே போகிறார் Pradeep Ranganathan. ஆக்டிங்கில் அவ்வளோ அழகாக பண்ணியிருக்காரு. இவருக்கு போட்டியாக Sarath Kumar சூப்பரான பெர்ஃபார்மன்ஸு. ஒரு கிரேயான கேரக்டரு, ஃபன்னியாகவும் இருக்கணும், சீரியஸாகவும் இருக்கணும், ரெண்டும் மிக்ஸ் பண்ண மாதிரி இருக்கணும். சூப்பர் பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருந்தார் நம்ம Sarath Kumar. Mamitha Baiju நடிச்சிருக்காங்க. தமிழில் ரெண்டாவது படம் அவங்களுக்கு இது. முதல்ல வந்து இந்த ரெபல் படம் நடிச்சாங்க, ஜிவி பிரகாஷ் படம் ரெண்டாவது படம் இது. நல்லாவே நடிச்சிருக்காங்க. நடிப்புல யாரோட இதுவும் குறை இல்லை. மேக்கிங், கலர் கிரேடிங் அந்த விஷயங்களும் இந்த படத்தில் பக்காவாக இருந்துச்சு. படத்தோட கண்டென்ட்டும் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்துச்சு. கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான கண்டென்ட் தான். இது சொன்னீங்கன்னா உங்களுக்கு ஸ்பாய்லர் ஆயிரும், அதனால சொல்லாமல் இருக்கேன். ஒரு பூவே உனக்காக டெம்ப்ளேட் மாதிரி வச்சுக்கோங்களேன். அதான் இவரோட லவ்வுக்காக உங்களுக்கு பிடிச்சவங்களோட லவ் சேர்த்து வைக்கிற மாதிரி ஒரு கதை. அதில் வர பிரச்சனைகள், அதில் வர ஒரு சோசியல் இஷ்யூ இருக்குது. அது எல்லாமே எப்படி இங்கே ப்ராப்பராக ஜஸ்டிஃபை பண்ணுறாங்க, எப்படி இங்கே சரி பண்ணுறாங்கன்ற மாதிரி தான் கதை. அது ரொம்ப அழகாக பிளெண்ட் பண்ணியிருக்காங்க அந்த கதையோட. இன்டர்வல் பிளாக்லாம் கிட்டத்தட்ட அது பயங்கரமாக இருந்துச்சு. சாய் அபயங்கரை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே அந்த சீனில் பக்காவாக இருந்துச்சு. மியூசிக்கை தவிர்த்துட்டு மீதி எல்லாமே பார்த்தீங்கன்னா Pradeep Ranganathan பர்ஃபார்மன்ஸு, மேக்கிங்கு எல்லாமே அந்த இன்டர்வல் பிளாக் சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ஊரும் பிளட் டென் தௌசண்ட் பாட்டை மட்டும் அங்கங்கே யூஸ் பண்ணியிருக்காங்க படத்தில். அது மட்டும் கொஞ்சம் ஓகேவாக இருந்துச்சு. தவிர சாய் அபயங்கர் வந்து இன்னும் நிறைய சரி பண்ணிக்கணும். ஒரே மாதிரி இருக்குது டியூன் எல்லாமே. ஃபர்ஸ்ட் ஆசை கூட அந்த எண்ணமே ஒன்னால் அந்த பாட்டு மாதிரியே எல்லா பாட்டும் போட்டு வச்சிருக்காரு. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டா இந்த படம் வந்து நல்லாவா இருக்கும். அதே மாதிரி படத்தில் பார்த்தீங்கன்னா அங்கங்கே பேசிங் இஷ்யூ இருக்குது. கொஞ்சம் அப் ஆகுது, கொஞ்சம் டவுன் ஆகுது, அதெல்லாம் கொஞ்சம் பிரச்சனை இருக்குது. அதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணியிருக்கலாம். முதல்ல பார்த்தீங்கன்னா Pradeep Ranganathan பார்த்தீங்கன்னா லவ் டுடேல ஆரம்பித்து டிராகன் போய் இப்போ டியூட் வரையுமே அவரோட மார்க்கெட் ரொம்ப ஸ்டெடியாக இருக்குது, ஸ்ட்ராங்காக இருக்குது. எந்த ஒரு எதுவுமே இல்லை குறை சொல்கிற மாதிரி. அவ்வளோ நல்ல நல்ல படமாக சூஸ் பண்ணி நடிக்கிறாரு. இந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கதைன்னு பெருசாக போகாமல் என்டர்டைன்மெண்ட் போனாலும் உங்களுக்கு படம் சாட்டிஸ்ஃபை பண்ணுவோம். சரி ஓரளவுக்காச்சும் கதை இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருக்குது, அதுவும் ஓரளவுக்கு நல்லா பண்ணியிருக்காங்க. ஆனால் பிரச்சனை ஆனால் இதே ஃபார்மில் போனார்னா நெக்ஸ்ட் சூப்பர் ஸ்டார் ஆகிறதுக்கான எல்லா பொட்டன்ஷியலும் பிரதீப்க்கு இருக்குது. இதை ப்ராப்பராக யூஸ் பண்ணணும், ப்ராப்பரான கதைகளுக்கு அப்புறம் சூஸ் பண்ணணும். இதுக்கு மேலே தான் ரொம்ப கவனமாக இருக்கணும். இப்போ டியூடு முடிச்சுட்டு எல்ஐகே வருது, அது எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கணும். ஏன்னா எல்ஐகேலையும் இவர் சக்ஸஸ் காம் காமிச்சிட்டாருன்னா முடிஞ்சு போச்சு. Pradeep Ranganathan பார்த்தீங்கன்னா அந்த டாப் ஃபைவ் ஹீரோ லிஸ்ட்ல இவரும் வந்துருவார். ஏன்னா சிவகார்த்திகேயன் பார்த்தீங்கன்னா இதே மாதிரி தான் ரொம்ப ஃபாஸ்ட்டாக ரைஸ் ஆனார். இப்போ அதே மாதிரி தான் பிரதீப் ஆயிட்டு இருக்காரு. இதை வந்து அப்படியே அழகாக கிராப் பண்ணிக்கணும். கிராப் பண்ணிட்டு அழகழகாக அப்படியே கொண்டு போகணும். கீர்த்திவாசனும் நல்லா டைரக்ட் பண்ணியிருந்தார் படத்தை. மொதல் படம் சுதா கொங்கரா அசிஸ்டன்ட்டு. சரி அதான் இவர் வந்து என்னன்னா ஒரு சீரியஸான ஒரு சோசியல் இஷ்யூ பேசுறவங்களோட படத்தை எடுத்துட்டு அவங்க படத்தில் வேலை செஞ்சுட்டு இப்போ ஒரு ஜாலியான படம் பண்ணியிருக்காரு. அது அழகாக ஒரு பிரேமலு மாதிரியான படம் வந்து தமிழில் கொடுக்கணும்னு நினச்சிருக்காரு. அது கரெக்டாக ஜஸ்டிஃபை ஆயிருக்கு. கண்டிப்பாக நீங்கள் வந்து போனீங்கன்னா ஃபுல் என்டர்டைன்மெண்ட் கேரண்டி, அவ்வளோதான் நான் சொல்ல முடியும். அதான் இதே மாதிரி பண்ணிட்டு இருந்தால் பிரதீப் அடுத்து சூப்பர் ஸ்டார்னு சொல்லிட்டு போயிடலாம். அவ்வளோதான் நான் சிம்பிளாக சொல்லிட்டு போயிடுவேன். தீபாவளிக்கு பார்த்தீங்கன்னா ஒரு ஃபேமிலியோட என்டர்டைன்மெண்ட் பண்ணி என்ஜாய் பண்ணி பார்க்கணும்னா தாராளமாக இந்த படம் பார்க்கலாம். அதான் இந்த கேரக்டர் பண்ணலாம் ஒரு கட்ஸ் வேணும், பிரதீப் பண்ணியிருக்காரு. அதுக்காகவே நான் எவ்வளோ வேணாலும் பாராட்டுவேன் இந்த படத்தை. தாராளமாக இந்த படம் நீங்கள் தேட்டரில் போய் செக் பண்ணி பாருங்கள். அடுத்து பைசன் ரிவ்யூவில் நான் வந்து உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கப்புறம் எனக்கு வேறு என்ன சொல்கிறதுன்னு சொல்லிட்டு தெரில. நீங்கள் தாராளமாக பார்க்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம், thank you.